بسم الله الرحمن الرحيم. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா முஃமின்களுக்கு அவன் சொல்லக்கூடிய மிகப்பெரிய அறிவுரை, எந்நேரமும் அல்லாஹ்வினுடைய சிந்தனையிலேயே அல்லாஹ்வினுடைய திக்ரிலேயே நீங்கள் திளைத்திருங்கள். அல்லாஹ்வை திக்ர் செய்வது என்பது அமல்களுக்கான மிக முக்கியமான அம்சமாகும். அல்லாஹுவை திக்ர் செய்வது என்பது இறை நம்பிக்கையினுடைய இருதயமாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அல்லாஹ்வினுடைய திக்ரிலே உங்களுடைய நாவுகள் நனைந்து கொண்டே இருக்கட்டும் என்று சொல்வார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவனை நாம் திக்ர் செய்கின்ற பொழுது, அவனுடைய சிந்தனையிலே நாம் இருக்கிற பொழுது, திருக்குர்ஆனிலே ஒரு ஆயத்திலே அல்லாஹ் சொல்லுவான், ஃபத்குரூனி அத்குருக்கும், நீங்கள் என்னை நினைவு செய்கிற பொழுது அதுக்குருக்கும் நான் உங்களை நினைவு செய்து கொண்டே இருக்கிறேன், நான் உங்களை நினைத்து கொண்டே இருக்கிறேன் என்று அல்லாஹ் பேசுவான். திருக்குர்ஆன் ஷரீஃபிலே நீங்கள் அமல் செய்யுங்கள் என்று சொல்லக்கூடிய அமலை பற்றிய திருக்குர்ஆன் ஷரீஃபினுடைய ஆயத்துகளிலேயே கசீரன், அதிகம் என்பதாக சொல்லக்கூடிய ஒரே ஒரு அமல் அல்லாஹ்வினுடைய திக்ர். வலதிக்ருல்லாஹி கசீரன், அல்லாஹ்வினுடைய திக்ரை நீங்கள் அதிகம் அதிகம் செய்யுங்கள், அதிகமாக செய்யுங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரே அமல் அல்லாஹ்வை திக்ர் செய்வது. அது மாத்திரமல்லாமல் திக்ரை பற்றி அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லுவான், வலதிக்ருல்லாஹி அக்பர், அல்லாஹுவை திக்ர் செய்வது ஆக பெரியது என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். அல்லாஹுவை திக்ர் செய்வது என்பது அவனுடைய நெருக்கத்தை நமக்கு பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது. ஹஜ்ரத் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், உபை இப்னு கஅப் அவர்களே, அல்லாஹ் உங்களுக்கு இந்த ஆயத்தை ஓதி காட்டும்படி அல்லாஹ் சொன்னான் என்று சொல்லுவார்கள். நீங்கள் உங்களை ஓதச் சொல்லி அல்லாஹ் இந்த ஆயத்தை என்னை கேட்கும்படி சொன்னான் என்பதாகவும் ஒரு அறிவிப்பு இருக்கிறது. இப்படி சொன்ன பொழுது உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார்கள். என்ன மகிழ்ச்சி என்று சொன்னால், அல்லாஹ் என்னுடைய பெயரை அல்லாஹ் சொன்னானா? ஒரு முஃமினை அல்லாஹ் நினைப்பது என்பது எவ்வளவு சந்தோஷத்திற்குரிய ஒரு விஷயம். உலகத்திலே அல்லாஹுவை கொண்டு ஈமான் கொண்டிருக்கக்கூடிய எல்லா மக்களும் அல்லாஹுவை நினைப்பார்கள். ஆனால் அல்லாஹ் ஒருவரை பற்றி குறிப்பிடுகிறான், சிந்தனை செய்கிறான், அவரை பற்றி பெருமையோடு பேசுகிறான் என்பது எவ்வளவு பெரிய விஷயம். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சந்தோஷப்பட்டார்கள். யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ் என்னை பற்றி பேசினானா, அல்லாஹ் என்னுடைய பெயரை சொன்னானா? அவர்களுக்கு மிகுந்த சந்தோஷம். திக்ருடைய அந்த அமலை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகிற பொழுது, ஃபத்குரூனி அத்குருக்கும், நீங்கள் என்னை நினைவு கூறுங்கள், நான் உங்களை நினைவு கூறுகிறேன். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு பேரும் மிஅராஜினுடைய நிகழ்வின் போது சந்தித்துக் கொள்கிறார்கள். ஹலீலுல்லாஹ், ஹபீபுல்லாஹ் ரெண்டு பேரும் சந்தித்துக் கொள்றாங்க. ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, உங்களுடைய உம்மத்தினருக்கு என்னுடைய சலாம் சொல்லுங்கள், மேலும் உங்களுடைய உம்மத்தினர்களுக்கு சொல்லுங்கள், சொர்க்கம் என்பது மதுரமான மண் தரையாக இருக்கிறது. எனவே அவர்களுக்குரிய சொர்க்கத்திலே அவர்களை செடிகளை அந்த சொர்க்கத்தை பூங்காவனமாக ஆக்கிக் கொள்ள சொல்லுங்கள் என்று சொன்னபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கத்திலே செடிகளை பூங்காவனமாக ஆக்கிக் கொள்வது என்பது என்ன என்று கேட்டபோது ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், இது போன்ற திக்ருகளை அதிகமாக செய்வதன் மூலமாக அவர்களுக்கென்று இருக்கக்கூடிய சொர்க்கத்திலே செடிகளை, மனமுள்ள செடிகளை அங்கே பூங்காவனமாக அவர்களை இந்த திக்ருகளை கொண்டு ஆக்கிக் கொள்ள சொல்லுங்கள் என்று ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லித் தந்தார். சொர்க்கத்தில் எந்த விதமான கவலைகளும் சொர்க்கத்தில் இருக்க முடியாது. ஒருவர் சொர்க்கத்திலே ஒருவருடைய தரஜாவிற்கும் இன்னொருவருடைய தரஜாவிற்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்குமா? கீழே இருக்கக்கூடிய தரஜாவிலே குறைவாக இருக்கக்கூடியவர் மேலே இருக்கக்கூடியவரிடத்திலே கேட்பாராம், என்னை விட நீங்கள் தரஜாவிலே உயர்ந்த அந்தஸ்திலே இருக்கிறீர்களே என்று கேட்கிற பொழுது மேலே உயர்ந்த அந்தஸ்திலே இருக்கக்கூடியவர் சொல்லுவாராம், சுபஹானல்லாஹ், உங்களை விட ஒரே ஒரு சுபஹானல்லாஹ் நான் அதிகம் சொல்லியிருக்கிறேன். ஒரே ஒரு சுபஹானல்லாஹ், ஒரே ஒரு சுபஹானல்லாஹ் உங்களை விட நான் அதிகம் சொல்லி இருக்கிறேன், எனவே எனக்கு உங்களை விட இந்த உயர்ந்த அந்தஸ்து என்றுதான் மேலே இருக்கக்கூடியவர் சொல்லுவாராம். சொர்க்கத்திலே சொர்க்கவாசிகள் கவலைப்படக்கூடிய ஒரு விஷயம் எதற்கு தெரியுமா? உலகத்திலே திக்ரு செய்யாது அல்லாஹுவை நினைவு கூறாது உலகத்திலே கழிந்து விட்ட நேர காலங்களை குறித்து சொர்க்கவாசிகள் கவலைப்படுவார். நமக்கு அல்லாஹ் இவ்வளவு பெரிய அந்தஸ்தை கொடுத்திருக்கிறான், நாம உலகத்திலே வீணாக கழித்த நேரங்களிலேயும் அல்லாஹுவை நாம் திக்ரு செய்து கொண்டே இருந்திருந்தால் இதை விட உயர்ந்த அந்தஸ்திற்கு அல்லாஹ் நம்மை வைத்திருப்பானே என்று உலகத்திலே வீணாக கழிந்துவிட்ட நேரங்களை குறித்து, திக்ரு செய்யாமல் கழிந்துவிட்ட நேரங்களை குறித்து சொர்க்கவாசிகள் கவலைப்படுவார்கள் என்பதாக சொல்லி காட்டப்பட்டிருக்கிறது. எனவே அல்லாஹுவை திக்ரு செய்வது நாவில் எப்படி, அல்லாஹுவை எப்படி திக்ரு செய்கிறது, எந்த அளவிற்கு கசீரன் அதிகமாக என்பதாக சொல்லி காட்டப்பட்டிருக்கிறது. எந்த அளவிற்கு அதிகமாக திக்ரு செய்வது என்பதை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசியிருக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ், இன்னொரு மனிதர் உங்களை பார்த்தால் இவருக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சோ அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு நீங்கள் அதிகமாக திக்ரு செய்யணும்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொருத்தர் உங்களை பார்த்தா என்ன இவர் எப்ப பார்த்தாலும் இதை சொல்லிக்கிட்டே இருக்கிறாரே, இவருக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சோ அப்படின்னு பிறர் நினைக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு உங்களுடைய நாவிலே அல்லாஹ்வினுடைய திக்ர், உங்களுடைய நாவு அல்லாஹ்வினுடைய திக்ரிலே நனைந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதிகம் அதிகமாக அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடிய பாக்கியத்தை, அதற்கான நேரங்களை, திக்ர் செய்வது என்பது கையால் அல்ல, திக்ர் செய்வது என்பது எந்த வேலைகள் செய்து கொண்டிருந்தாலும் நாவிலே திக்ர் ஓடிக்கொண்டே இருக்கலாம். ஒது தேவையில்லை. அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான், ஃபத்குருல்லாஹ கியாமம் வ குஊதம் வ அலா ஜுனூபிக்கும். நீங்க தொழுகைக்கு முசல்லா மாதிரி போட்டு உட்கார்ந்து ஒது செஞ்சு அதற்காக வேண்டிய எல்லா தயாரிப்புகளும் செஞ்செல்லாம் திக்ர் செய்ய வேண்டியதில்லை. அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்கிறான், நீங்கள் படுத்திருக்கிற பொழுதும், நீங்கள் சாய்ந்திருக்கிற பொழுதும், நீங்கள் ஓய்விலே இருக்கிற பொழுதும் எல்லா நிலைகளிலேயும் அல்லாஹுவை திக்ர் செய்யலாம். அதற்கு ஒது தேவையில்லை, நேர காலம் தேவையில்லை, அதற்கென்று தனியாக நேரத்தை ஒதுக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. எல்லா நேரங்களிலும் அல்லாஹுவை திக்ர் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நமக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தவானா.